அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த நம்பர்லேருந்து நம்ம அகாடமி நேம் போட்டு யாராவது மெசேஜ் பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்கள பிளாக் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த நம்பர் யாருன்னு தெரில. ஒரு 2 நாளாக வந்து இந்த மாதிரி உங்களுக்கு KRISHOBA material வேணுமா, நான் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்ட்டு மெசேஜ் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ நம்ம அப்படி எந்த ஒரு விஷயமும் நம்ம இங்கே வந்து பண்ணலை. உங்களுக்கு நம்ம அகாடமி போட்டு நேம் போட்டு உங்களுக்கு யாராவது மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஏதாவது உங்கள் நம்பர் வேறு எங்கேயாவது எடுத்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, வேறு எங்கே எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நம்ம இதில் இருக்கிறவங்க வந்து பார்த்தா நம்ம பேட்சில் சேர்கிறவங்களோ இல்லை நம்மளுடைய காமன் டெலிகிராம் சேனலில் KRISHOBA Telegram சேனலில் இருக்கிறவங்களுக்கோ நம்பர் வந்து யாருக்கும் விசிபிள் ஆகாத மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? யாருக்குமே உங்கள் நம்பர் என்னை தவிர வேறு யாருக்குமே இங்கே தெரியாது. ஓகேங்களா? என்னை தவிர வேறு யாருக்குமே தெரியாது, தெரியவும் படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்கே இல்லை டெலகிராமில். நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம எந்த ஒரு குரூப்பும் கிடையாது. ஓகேங்களா? வாட்ஸ்அப்லேயும் நமக்கு எந்த ஒரு குரூப்பும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டெலகிராம்லேயே எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம அந்த லாஸ்ட் 2 to 3 years எல்லாமே ஃபுல்லாக டெலகிராமில் தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அப்படி ஏதாவது மெசேஜ் வந்துச்சு இந்த நம்பர்லேருந்து வந்துச்சுன்னா ஓகேங்களா, நீங்கள் பிளாக் பண்ணி. ஏன்னா இந்த நம்பர் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். நான் ஏன்னா நம்ம அகாடமி நேம் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் பிளாக் பண்ணிவிடுங்க. அங்கே ரிப்ளை கூட நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய டெலிகிராம் சேனல் இருக்கிறீங்களா, ஃபஸ்ட்டு அதில் தான் டெலிகிராம் சேனலோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயே இருந்தீங்கன்னா எது உங்களுக்கு நீடோ அது மட்டும் வச்சுங்க. ஒரு 2-3 இது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா கட் அண்ட் ரேட்டாக அதை மட்டும் வச்சுங்க. நிறைய சேனலில் அங்கேயும் இங்கேயும் வந்து நீங்கள், ஏன்னா ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பாக இருக்கும், அங்கே வந்து நம்பர் விசிபிள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தால் கூட நம்ம டெலிகிராம் வந்து பார்த்தோன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ தேவையில்லாத நிறைய குரூப்பில் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதுலேருந்து லெஃப்ட் ஆகிங்க. ஓகேங்களா? அது அன்வான்டாக உங்களுக்கு இருக்கீங்கன்னா அது லெஃப்ட் ஆகிங்க. எது நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை மட்டும் வச்சுங்க. அது 2-3 சேனலோ 3-4 சேனலோ எதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை மட்டும் வச்சுங்க. அன்வான்டாக நிறைய இருந்துக்காதீங்க. ஓகேங்களா? அது நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஹவுஸ் ஒய்ஃப் அப்புறம் விமென்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சேஃப்டியில் வந்து நாங்கள் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இல்லை ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருப்போம். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்குங்க. கொஞ்சம் இந்த நம்பர்லேருந்து வந்துச்சுன்னா பிளாக் பண்ணிடுங்க. நம்ம சைட்லேருந்து நம்ம அதே மாதிரி நம்ம சைட்லேருந்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்குமே நம்ம மெசேஜும் பண்ண மாட்டோம். சார் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார், நம்ம டீம்லேருந்து யாராவது பண்ணுறாங்களா, நம்ம இந்த மாதிரி நம்ம சேல் பண்ணுறோமா, 100 ரூபாய்க்கு இந்த மாதிரி சேல் பண்ணுறோமான்னு கேட்டாங்க. அப்படிலாம் நம்ம பண்ணவே மாட்டோம். ஓகேங்களா? நம்ம இங்கே பேட்ச் போட்டாலே சேர்கிறதுக்கு அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும்போது நாம ஏன் போய் 100 ரூபாய்க்கு போய் உட்காந்து சேல் பண்ணிட்டு இருக்க போகிறோம்? ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் பாட்டு பிளாக் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. நம்ம எதுனாலும் யூடியூப்பில் தான் இன்ஃபார்ம் பண்ணுவோம், இல்லை நம்ம டெலகிராமில் இன்ஃபார்ம் பண்ணுவோமே தவிர வேறு எங்கேயுமே பர்சனலாக எந்த ஸ்டூடெண்ட்டையும் போயிட்டு எங்களுக்கு இந்த கோர்ஸ் இருக்குது இதை ஜாயின் பண்ணுங்கள், இது இப்படி பண்ணுங்கன்றல யார்ட்டுமே இது வரைக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணதே கிடையாது. அப்படி ஒரு மெசேஜ் எங்கள் சைட்லேருந்து வந்திருக்கவே வந்திருக்காது. நீங்களாக அதுவும் என்னோட ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். என் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏதாவது டவுட்டு கேட்டால் நான் ரிப்ளை பண்ணுவேனே தவிர நாங்கள் வாண்டட் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் எந்த ஒரு நம்பருக்கும் மெசேஜ் பண்ணவே மாட்டோம். அது ஈவன் ஒரு கோர்ஸ் சம்மந்தமாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ எந்த ஒரு விஷயமே நாங்கள் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துங்க. இது ஒரு சின்ன ஒரு தகவலாக உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்களா? நன்றி.